ஹலோ வணக்கம் நண்பா, welcome to Variety Funtime. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நண்பர் ஒருத்தர் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது கண்ட காட்சியை தான் உங்களுக்கு வீடியோவாட்டு எனக்கு எடுத்து அனுப்புனாங்க. நான் உங்களுக்கு இது பண்ணியிருக்கிறேன், பகிர்ந்திருக்கேன். இப்படிப்பட்ட பிள்ளைங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடாதீங்க. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, நார்த் இந்தியாவிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த அந்த குழந்தைய அவர் பார்த்துருக்கிறாரு. அவர் வந்து அவர் பார்த்த உடனே அதை வீடியோ எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு, எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு. இவன் பார்த்தாச்சுன்னா என்னென்னா, பொதுவாட்டு நீங்கள் வந்து பிச்சை எடுக்க வரக்கூடியவங்க அந்த பிச்சை எடுக்கிறதுக்கு வந்து நம்ம கையெல்லாம் தோண்டி எடுத்து இந்த தட்டி எடுத்து ஏதாவது ஒன்றும் செய்யாமலேயே வந்து காசுகளை கேட்பாங்க. ஆனால் இந்த குழந்தைய பாருங்கள், இந்த குழந்தையும் வந்து இவங்களோட இந்த குழந்தையோட அம்மாவும் பக்கத்தில் தான் பக்கத்து பெட்டியில் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த குழந்தையும் இங்கே வந்து அந்த அந்த கம்பன் அந்த பெட்டி ஃபுல்லாகவே வந்து அந்த ட்ரெயினோட பெட்டி ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் போய் அது வந்து என்ன சொல்கிறது, அது பிச்சைன்னே சொல்ல முடியாது. செய்த கூ அதாவது செய்த வேலைக்கு வந்து கூலி கேட்குது பாருங்கள். ஆ இதை வந்து இந்த மாதிரிப்பட்ட குழந்தைகளை பார்த்தா நம்ம கண்டிப்பாக அதை அவங்கள வந்து ஒரு என்கரேஜ் பண்ணணும். நான் நினச்சேன் முதல்ல வந்து இவர் ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்பின உடனே நான் நினச்சேன் இது வந்து நார்த் இந்தியாவில் உள்ள குழந்தையா இருக்கும், அதனால தான் இது பண்ணுது அப்படின்னு. ஆனால் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அந்த குழந்தைகிட்ட பேசும்போது அது வந்து நான் வந்து எனக்கு ஹிந்தி தெரியாது, நான் தமிழ்நாட்டுக்காரி, இங்கேருந்து வரேன் அப்படின்னு சொல்லி அது சொல்லுது. தமிழ்நாட்டில் உள்ள குழந்தை தான் இது. ஆனால் வந்து அவங்க செய்யக்கூடிய விதம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது அணுகக்கூடிய விதம், அதாவது அவங்க வந்து வருமானத்துக்கு வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை, சோர்ஸும் இல்லை. ஆனால் வருமானம் வேணும் அப்படிங்கிற இதில் வந்து அந்த நான் அந்த அந்த அவர் வந்து அந்த பெ அந்த ட்ரெயினோட பெட்டியில் ஏறும்போது அவ்வளோ அழுக்காக இருந்திருக்கு, ரொம்ப இதாகிட்டு இருந்திருக்கு, ரொம்ப மோசமாக இருந்திருக்குது. ஆனால் அந்த குழந்த வந்து என்ன அழகாட்டு அதை பெருக்கி அதை கூட்டி அதை அப்புறப்படுத்திட்டு வந்து இது பண்ணுதுன்னு பாருங்கள். ரொம்ப நீட்டாகிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். கிளியராக நீட்டாக பண்ணிட்டு தான் ஒவ்வொருத்தட்டையும் போய் கொஞ்சம் காசு கேட்குது. அதில் ஒரு சிலர் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒரு சிலர் ஹெல்ப் பண்ணலை. நான் அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு இது பண்ணி. அப்புறம் அந்த குழந்தைகிட்டையும் அவர் பேசி பார்த்துருக்கிறாரு, நேரடியாட்டு பேசினதையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறாரு. அதையும் நான் இதில் இது பண்ணியிருக்கிறேன், பாருங்கள்.
नाम क्या?
तिलकवारी तिलकवारी।
किधर का है आप?
घर किधर है? घर किधर है?
தமிழ தெரியும்.
தமிழ் தெரியும். எங்க இடம்?
திருப்பூர்.
திருப்பூரா?
ரொம்ப அதாவது ஜென்யூனாக, அதாவது வேலை செய்யாமல் கூலி நம்ம எதுவும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாட்டு அந்த குழந்தை இது பண்ணியிருக்குது. நீங்கள் உங்களுக்கு அதை வாழ்த்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். பாய்.